குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்கள் அருள் செய்த பாடல்கள் இதுவரைக்கும் நூறு பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நூற்றி ஒன்று. அஞ்ஞானம் விட்டே அருள் ஞானத்து எல்லை தொட்டு மெய்ஞான வீடு பெற்று வெளிப்படுவது எக்காலம். அஞ்ஞானம் அப்படின்னா அறியாமை. அறியாமையை நீக்கி அருளால் ஞானத்தை பெற்று அதன் எல்லையில் இருக்கும் மெய்ஞானமாகிய வீடு பேறு அடைந்து வெளிப்படுவது எந்த காலமோ. பாடல் நூற்றி இரண்டு. வெல்லும் மட்டும் பார்த்த வெகுளியெல்லாம் விட்டகன்று செல்லு மட்டும் சிந்தை செலுத்துவதும் எக்காலம். வெகுளி அப்படின்னா கோபம். வெற்றி அடைவது பார்த்திருந்து கோபத்தை எல்லாம் விட்டு நீங்கி செல்லும் இடம் வரை சிந்தையை செலுத்துவதும் எந்த காலமோ. பாடல் நூற்றி மூன்று. மேலாம் பதந்தேடி மெய்ப்பொருளை உள்ளிருத்தி நாலாம் பதந்தேடி நான் பெறுவது எக்காலம். மேலாம் பதம் அப்படின்னா மேலான நிலை, நாலாம் பதம் அப்படின்னா வீடு பேறு. மேலான நிலையை தேடி உண்மை பொருளை உள்ளத்தில் நிறுத்தி வீடு பேற்றை தேடி அதை நான் அடைவது எந்த காலமோ. பாடல் நூற்றி நான்கு. எண்ணாத தூரமெல்லாம் எண்ணி எண்ணி பாராமல் கண்ணாடிக்கு உள்ளொளி போல் கண்டறிவது எக்காலம். எண்ணாத தூரம் அப்படின்னா அதிக தூரம். அதிக தூரம் வரை தொடர்ந்து என்ன தேவை இல்லாமல் கண்ணாடிக்குள் ஒளி தெளிவாக தெரிவது போல் இறைவனை கண்டறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி ஐந்து. என்னை அறிந்து கொண்டே எம் கோமானோடு இருக்கும் தன்மை அறிந்து சமைந்திருப்பது எக்காலம். கோமான் அப்படின்னா தலைவனாகிய இறைவன், சமைந்திருப்பது அப்படின்னா பக்குவம் அடைவது. என்னை அறியும் உணர்வு மறையாமல் என் தலைவனுடன் இருக்கும் தன்மையை நான் அறிந்து பக்குவம் அடைவது எந்த காலமோ. பாடல் நூற்றி ஆறு. ஆறு ஆதாரங் கடந்த ஆனந்த பேரொளியை வேறாக கண்டு நான் பெற்றிருப்பது எக்காலம். ஆறு ஆதாரம் அப்படின்னா மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞேயம் என்பன உடலில் அமைந்திருக்கும் யோக ஆதாரங்கள் ஆறையும் கடந்து அப்பால் இருக்கும் ஆனந்தமயமான பேரொளியை என் இடத்திலும் மற்றோர் இடத்திலுமாக இருப்பது கண்டு நான் அதை பெற்றிருப்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி ஏழு. ஆணவ மாயத்தால் அழிந்து உடலம் போகாமுன் காணுதலால் இன்பமுற்று கண்டறிவது எக்காலம். உடலம் அப்படின்னா உடல், ஆணவம் மாயை முதலிய குற்றங்களால் உடலானது அழிந்து போவதற்கு முன்பு இறைவனை காண்பதால் இன்பம் முழுவதும் கண்டறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி எட்டு. மும்மலமும் சேர்த்து முளைத்தெழுந்த காயமிதை நிர்மலமாய் கண்டு கூனை நீங்கியிருப்பது எக்காலம்.
மும்மலம் அப்படிங்கிறது ஆணவம், கன்மம், மாயை என்பன. காயம் அப்படின்னா உடல், நிர்மலம் அப்படின்னா அழுக்கற்ற. மூன்று அழுக்குகளான ஆணவம், கன்மம், மாயை இவை சேர்ந்து இவற்றால் முளைத்து வந்த இந்த உடலை அழுக்கு இல்லாததாக கண்டு வினைகள் நீங்கி இருப்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி ஒன்பது. முன்னே வினை கெடவே மூன்று வகை காட்சியினால் உன்னை வெளிப்படுத்தி உருவது இனி எக்காலம். மூன்று வகை காட்சி அப்படின்னா மனம், மொழி, மெய்யால் வருபவை. உருவது அப்படின்னா அடைவது. முன்னை வினைகள் நீங்கிட மனம், மொழி, மெய் என்னும் மூவகை காட்சியால் வெளிப்படுத்தி இறைவா உன்னை வெளிப்படுத்தி அடைவது இனி எந்த காலமோ. பாடல் நூற்றி பத்து. கண்ணின் ஒளி பாய்ந்ததுவும் கருத்தறிந்து கொண்டதுவும் விண்ணின் ஒளி கண்டதுவும் வெளிப்படுவது எக்காலம். விண் அப்படின்னா வானம். கண்ணின் ஒளி பாய்ந்ததும் கருத்து அறிந்து கொண்டதும் விண்ணில் கண்ட ஒளியாய் இருப்பதும் என்னுள் வெளிப்படுவது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நூற்றி பதினொன்னாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.